நாகையா அவர்கள் ஒவ்வொரு கோயிலாக போவார். திருச்செந்தூர், திருப்பதி, இப்படி பண்டரிபுரம், இப்படி எல்லா கோயிலும் போகும் பொழுது ஒரு கோயிலில் நடிகர் திலகம் பார்வை இழந்தவராக பிச்சை எடுத்துக்கிட்டு இருப்பார். அப்போ தன் மகன் உயிரோடு இருக்காருன்னு ஒரு அதிர்ச்சி, கண்ணு பார்வை போயிருச்சுன்னு இன்னொரு அதிர்ச்சி, பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காரு. உடனே என்ன அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கேட்குறாரு. உடனே நடிகர் திலகம் சொல்லுவார், இல்லைப்பா நான் விமான விபத்தில் பிழைச்சிட்டேன், ஆனால் எனக்கு பார்வை போயிடுச்சு, இந்த நிலையில் எப்படி உங்ககிட்ட நான் வர்றது, உங்களுக்கு பாரமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இப்படியே இங்கே இருந்துக்கிட்டேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு, சரி வா வீட்டுக்கு போகலான்னு சொல்லி நாகையா வீட்டுக்கு கூப்பிட்டு வருவார். நாகையா என்ன செய்வாருன்னா, மதுரையில் இருந்தாலும் தன்னுடைய வீடெல்லாம் அப்பயே விற்றுட்டு அவரும் வந்து திருச்சிக்கே வந்துடுறாங்க. இங்கே வந்து என்ன நடக்குது அப்படின்னா, நடிகர் திலகம் வந்து சொல்கிறார், நான் இந்த மாரி கல்லூரியில் படிக்கும்பொழுது ஒரு பெண்ணை காதலிச்சேன்ப்பா, அந்த பெண்ணை தான் திருமணம் பண்ணிக்கலாமான் இருந்தேன். இப்போ எனக்கு பார்வை இல்லை, அந்த பொண்ணு என்னை எப்படி ஏற்றுப்பான்னு தெரியல, நான் அந்த பொண்ணை பார்க்கணும், என்னை கொண்டு போய் விடுங்க அப்படின்னு சொல்கிறார். இப்போ நாகையாவுக்கு தெரிஞ்சிருது. ஏன்னா தன்னுடைய மகன் காதலிச்ச பொண்ணு தான் இவர் கல்யாணம் பண்ணியிருக்காரு. அப்போ நான் வரல, அந்த வீட்டில் போய் உன்னை கொண்டு போய் ஒரு ரிக்ஷாவில் விட சொல்கிறேன், நீ அந்த பொண்ணை பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. அங்கே வீட்டுக்கு நடிகர் திலகம் போகிறாரு. போய் பத்மினியை பார்க்குறாங்க. ஒரு பத்மினிக்கு அதிர்ச்சி ஆயிடும். என்னடா இது இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்களே, இப்போ உயிரோடு வராரு, ஐயோ நம்ம வாழ்க்கையவே இப்படி நாம் கெடுத்துட்டோமே, தப்பு பண்ணிட்டோமே, என்னுடைய வந்து நல்ல ஒரு வாழ்க்கையை இழந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேதனைப்பட்டுட்டு நடிகர் திலகத்தை சொல்லுவாங்க, என்னை வந்து நான் வந்து திருமணம் ஆயிடுச்சு, வந்து நீ எந்த தவறான எண்ணத்தோடையும் நீ இங்கே வரக்கூடாது, அப்படி வரதா இருந்தேன்னா ஒரு நல்ல எண்ணத்தோடு நீ வந்தீங்கன்னா இங்கே வரலாம், வந்து என் கூட பேசிட்டு போகலாம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. நடிகர் திலகம் மறுபடியும் வீட்டுக்கு போவார். நாகையா கிட்ட சொல்லி ரொம்ப புலம்புவார். இந்த மாரி ஒரு வயதான ஒருத்தர் திருமணம் பண்ணிட்டாராம், விட்டுட்டு போயிட்டாராமா, என் வாழ்க்கையவே இப்படி கெடுத்துட்டாரு, அந்த வயதானவர் இருக்கிற வரைக்கும் வந்து பத்மினியை வந்து என்னை திருமணம் பண்ணிக்க மாட்டாங்க, அந்த வயதானவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் எங்களுடைய காதல் நிறைவேறாது அப்படின்லாம் சொன்ன உடனே இந்த நடிப்பு அப்படின்னு சொன்னோம்னா இந்த மூணு பேரும் நடிகர் திலகம், பத்மினி, நாகையா மூணு பேரும் சுற்றி சுற்றி. அப்போ நாகையா ஒரே துடிப்பார், இப்படி நாம் வந்து பண்ணிட்டோமே அப்படிங்கிற மாரி ஒரு துடிப்பு. இந்த சூழ்நிலை என்ன பண்ணுதுன்னா, ஒரு கட்டத்துலேங்க பெரிய மழை பெய்யும், இடி இடிக்கும். அந்த நேரத்தில் நடிகர் திலகம் அவங்க வந்து பத்மினியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரிக்ஷாவில் வராங்க. வந்துட்டு அந்த படத்தில் ரொம்ப ஹிட்டான பாட்டு, அந்த பாட்டு 2 முறை வரும். முதல்ல பத்மினி அவங்க பாடுவாங்க, சிற்பி செதுக்காத சிலையே அப்படிங்கிற ஒரு பாடு, சிற்பி செதுக்காத சிலையேங்கிற பாட்டை நடிகர் திலகம் வந்து AM ராஜா குரல் கொடுப்பாரு. அந்த பாட்டை பாடுவார். மலையில் நனைஞ்சிக்கிட்டு பாடுவாங்க. இந்த பாட்டை கேட்டுட்டு பத்மினி ஒடியாருவாங்க. அந்த பாட்டு முடிஞ்ச உடனே நடிகர் திலகம் தன்னுடைய காதலை சொல்லிட்டு பத்மினி கையை பிடிப்பாங்க. பத்மினிக்கு கோவம் வந்துடும். இந்த ரெண்டு கையிலையும் மாறி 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 அரைஞ்சு இந்த காட்சி உண்மையாலுமே அடித்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நடிகர் திலகத்தோட கண்ணெல்லாம் வீங்கி 2-3 நாள் அவர் ஷூட்டிங்கே வரல அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுவாங்க. ரொம்ப உணர்ச்சிகரமான காட்சி இந்த காட்சி. இந்த பாட்டு முடிஞ்ச உடனே இந்த அடிக்கிற சீன் அடிச்சுட்டு அவங்க போயிடுவாங்க. திலகம் அவங்க வீட்டுக்கு வந்து அப்பா கிட்ட வந்து இந்த மாரி அவர் வந்து கணவர் இருக்கிற வரைக்கும் என்னுடைய காதல் நிறைவேறாதுன்னு சொன்ன உடனே, சரி நீ கவலைப்படாத, நான் இதுக்கு நீ படுத்து தூங்கு, நான் என்ன பண்ணணுமோ நான் பண்ணுறேன்னு சொல்லும் பொழுது சகஸ்ரநாமம் வராரு. யார் சிவாஜி என்னன்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்த உடனே சகஸ்ரநாமம் நாகையா கிட்ட கேட்குறாரு என்ன அப்படின்னு உடனே, இல்லை இவங்க பையன், இவங்க ரெண்டு பேரும் காதலிச்சிருக்கிறாங்க, இந்த மாரி நடந்ததெல்லாம் சொன்ன உடனே சகஸ்ரநாமம் சொல்கிறாரு. அவர் டாக்டர் தானே, நான் வந்து இவருக்கு வந்து ஒரு அறுவை சிகிச்சை பண்ணால் இவருக்கு மறுபடியும் பார்வை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் திலகத்துக்கு வந்து அறுவை சிகிச்சை பண்ணுறாங்க. அவருக்கு பார்வை வந்துடுது. இவர் நாகையா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தான் இறந்தது போல ஒரு கடிதம், நான் வந்து ஒரு மும்பையில் ஒரு ஆக்சிடெண்ட்டில் விபத்தில் வந்து ஒருவர் இறந்துட்டார், அவர் பேர் இந்த பேர், அவர் வந்து இந்த கடிதம் எழுதி வச்சுட்டு அவருடைய பாக்கெட்டில் இந்த கடிதம் இருந்தது அப்படின்லாம் சொல்லிட்டு பத்மினிக்கு ஒரு லெட்டர் வருது. அப்போ வந்து அதை வேணும்னு நாகையா அவரே தான் இறந்துட்டு மாதிரி ஒரு லெட்டர் எழுதி அனுப்புகிறாங்க. அதை பார்த்துட்டு பத்மினி அவங்க அதிர்ச்சி ஆயிடுறாங்க. உடனே அவருடைய ஃபோட்டோவை மாட்டி மாலையெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. எல்லாம் சோகமாக இருக்காங்க. இப்போ நடிகர் திலகத்துக்கு பார்வை வந்துருச்சு. வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த உடனே எல்லாரும் இந்த ஃபோட்டோ கிட்ட நிற்கிறாங்க. நடிகர் திலகம் அந்த ஃபோட்டோவை பார்க்குறாரு. இவர் யார் அப்படின்னு கேட்குறாரு பத்மினி கிட்ட. இவர் தான் என்னுடைய கணவர்னு சொல்லுவாங்க பத்மினி. உடனே நடிகர் திலகம் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை எடுத்து அப்படி தலையில் அடிச்சு பாருங்க. அந்த நடிப்புன்னா அதுதான் நடிப்பு நடிகர் திலகத்துது. அது அடிச்சுட்டு அப்படியே ரத்தம் வரும். அப்போ பத்மினிக்கும் அடட இவருடைய அப்பா தான் நாகையாவான்னு தெரிஞ்சுட்டு அந்த அதிர்ச்சியை முகத்தில் காட்டுவாங்க பாருங்க, எக்ஸ்பிரஷன், அதுதான் நடிப்பு. அது வந்து அப்பா அப்படின்னு சொன்ன உடனே இவங்க அப்படியே அதிர்ச்சியாக எப்படியோ கீழே உட்காந்துருவாங்க அந்த இதில் சேரில் அவங்க பத்மினி அவங்க. உடனே ஓடுவார் வீட்டுக்கு நடிகர் திலகம். அவங்க அப்பா கிட்ட போய் அவங்க அப்பா ஈசி சேரில் உட்காந்துட்டு இருப்பார். அப்படி ஈசி சேரில் உட்காந்துட்டு இருக்கிற அவர் காலை பிடிச்சிக்கிட்டு, அப்பா நான் எவ்வளோ பெரிய பாவி, நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன், எனக்கு மன்னிப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கதறுவார். அப்படி பார்த்தா உண்மையிலுமே நாகையா இறந்துருவார்.
தலை அப்படி தொங்கிரும், இறந்துடுவார். அப்போ நாகையா இறந்துடுறாரு. சகசர் நாம் அவங்க அண்ணன் பத்மினி அண்ணனுக்கு என்ன அப்படின்னா, மீண்டும் பத்மினிக்கும் நடிகர் திலகத்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இவங்க வாழ்க்கை நல்லா இருக்குன்னு ஆசைப்படுவார். இந்த கட்டத்தில் இப்போ சகசரநாமமுடைய ஆசை நிறைவேறிச்சா, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மறுபடியும் அந்த பத்மினி அவரை நடிகர் திலகத்தை ஏற்றுக்கிறாங்களா அப்படிங்கிறதால தான் இந்த படத்தோடைய மீதி கதை. ரொம்ப வந்து இந்த கிளைமேக்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப அருமையான கிளைமேக்ஸாக இருக்கும். ஒரு மிகச்சிறந்த இது வெற்றி படம், எல்லா ஊர்லேயும் ரொம்ப நாள் ஓடின படம் என்று சொல்லி இந்த படத்தை நீங்கள் பார்ப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தால் கண்டிப்பாக பாருங்கள் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.